அந்த தேர்தல் முடிவினை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம் ஷாலினி. அந்த வகையில் தற்போது இரத்தினபுரி மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்கு முடிவு.
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்ற வாக்குகள் 19,185 வாக்குகளாகவும் அது சராசரியில் 60.83% காணப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க 6,641 வாக்குகளை பெற்று சராசரியாக 21.06% காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4,675 வாக்குகளை பெற்று சராசரியில் 14.82% காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாமல் ராஜபக்ச அவர்கள் 500 வாக்குகளை பெற்று 1.59% காணப்படுகிறது.
சரி, இதன்படி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 32,530 காணப்படுகிறது. அதில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 32,179 காணப்படுகிறது. அது 98.92 வீதமாக இருக்கிறது. இதில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 31,539 காணப்படுகிறது. அது 98.01 வீதமாக காணப்படுகிறது. இதில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக 640 காணப்படுகிறது. அது 1.99 வீதமாக காணப்படுகிறது. உண்மையாகவே இந்த தபால் மூல வாக்களிப்பு என்பது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரச ஊழியர்கள் அளிக்கின்ற வாக்குகளாக இருக்கிறது. அதில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 640 என்பது உண்மையிலேயே ஒரு கவனிக்க வேண்டிய விடயமாகவே தான் பார்க்கப்படுகிறது. எது பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 32,530 காணப்படுகிறது. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 32,179 இருக்கிறது. அது 78.92 வீதமாக இருக்கிறது. மேலும் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக 640 இருக்கிறது. அது 1.99 வீதமாக இருக்கிறது. 1539 இருக்கிறது. அது 98.01 வீதமாக இருக்கிறது.